En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். தல அஜித்குமார் அவர்களுக்கும் விஸ்வாசம் திரைப்படத்தினுடைய வில்லன் யாரு அப்படின்னு சொல்லி நம்முடைய நண்பர்கள் தொடர்ச்சியாக பல வீடியோக்கள்ல ஒவ்வொரு வீடியோக்களுமே ஏதாவது ஒரு நண்பர் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஸோ அனைத்து நண்பர்களுக்குமே நாம சொல்லக்கூடிய ஒரு பதில் அதை சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டதுனால ஒரு சின்ன விளக்கமும் ஒரு பெரிய பதிலும் தர வேண்டியிருக்குது. விஸ்வாசம் வில்லன் யாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு நம்ம எப்போ சொல்லியிருப்போம். பட் இருந்தாலுமே ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டோம். ஸோ அந்த வாக்கை காப்பாத்துறதுக்காக இந்த அப்டேட்டை வந்து நம்ம உங்களால் உங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்க முடியல. ஸோ எல்லோருமே வந்து மிகப்பெரிய அளவுல இந்த ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆனா நாம வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணுதான், வில்லன் இல்லாத விஸ்வாசம். இந்த ஒரு டேக், இந்த ஒரு லைனை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து உங்க மனசுல பதிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம், பதிய வேண்டிய ஒரு விஷயமும் கூட. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம்னு இருந்தால் நிச்சயமான முறையில் அதில் நெகட்டிவான விஷயங்கள் இருக்க தான் செய்யும். அந்த நெகட்டிவான விஷயங்களை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு வரைமுறை இருக்குது, ஒரு நெறிமுறை இருக்குது. ஸோ அந்த நெகட்டிவான விஷயங்கள் எப்படி மக்களை சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி படக்குழு ஒரு விருப்பத்தின் பேரில் வந்து இருப்பாங்க. அதாவது ஓப்பனாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சிறுத்தை சிவா அவர்கள் இந்த படத்தினுடைய இயக்குனர் அப்படிங்கிற முறையில் இந்த நெகட்டிவான கதாபாத்திரங்கள் எந்த மாதிரி மக்களை சென்றடைய வேண்டும், மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இந்த நெகட்டிவான விஷயங்கள்ல இருக்க வேண்டும், அதாவது இந்த படத்தில் உள்ள பாசிட்டிவான விஷயங்கள் தவிர்த்து நெகட்டிவான விஷயங்கள் மீது என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவருக்குள்ள இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே உடச்சி எரிஞ்சோம் அப்படிங்கிறதுனா அது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிற காட்டிலும் மிகப்பெரிய ஒரு தவறான வழிகாட்டுதலை ரசிகர்களுக்கு காமிச்ச மாதிரி ஆயிரும். மிக கரெக்டாக உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமான முறையில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தல அஜித் அவர்கள் மிகப்பெரிய அளவுல மாஸ் காமிக்க போறாரு அப்படிங்கிறத அனைவருமே வந்து சொல்லிட்டாங்க. அதை தாண்டி ஃபேமிலி சென்டிமெண்ட் அதிகமாக இருக்குது, உறவுகளுக்கு முக்கியத்துவம் உள்ள படமாக இந்த திரைப்படம் இருக்கும். அதற்குள்ள தல அஜித் அவர்களுக்கு என்று தனியாக இருக்கக்கூடிய ஒரு சீக்வன்ஸ் மாசும் இருக்கதான் போது, அந்த மாஸ் இருக்கணும் அப்படின்னாக்க நிச்சயமான முறையில சில சில நெகட்டிவான விஷயங்கள் உள்ளக்க வந்து வச்சுதான் ஆகணும். அந்த நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது இப்பவே தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்க அதை பத்தின ஓவரா வந்து இமேஜினேஷன் வந்து பண்ண ஆரம்பிச்சிடும். உதாரணமா ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. இப்ப நிறைய பேர் கேட்கிற கேள்வி, வில்லன் கதாபாத்திரம் என்ன என்ன அப்படி, சாரி வில்லன் கதாபாத்திரம் யாரு, வில்லன் என்ன அப்படின்றதான் கேட்குறீங்க. ஒருவேளை இதுதான் வில்லன் கதாபாத்திரம்னு சொல்லி நம்ம முன்னாடி எடுத்து வச்சிட்டாலோ, அல்லது வில்லனுடைய கதாபாத்திரம் நடிக்கிறவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாலோ, இந்த ரெண்டையுமே வச்சு நம்மளுடைய மனக்கோட்டையில மிகப்பெரிய ஒரு கோட்டை கட்டிடுவோம். அதோ அந்த கோட்டையோ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு போய் படம் பார்க்க உட்கார்ந்தோம் அப்படின்னா நிச்சயமான முறையில நமக்கு ஒரு திருப்தி இல்லாத நிலைமை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ இதனாலதான் நான் வந்து சொல்ல வரேன், இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையிலும் விஸ்வாசம் படத்தை பொறுத்தவரையிலும் தயவு செய்து வில்லன் கதாபாத்திரத்தின் மீது மிகப்பெரிய வந்து எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. படக்குழு, அதாவது சிறுத்தை சிவா அவர்கள் என்ன மாதிரி இந்த நெகட்டிவான விஷயங்கள் மக்களை சென்றடைய வேண்டும், மக்கள் என்ன மாதிரி இந்த ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை எதிர்பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருப்பார் இல்லையா, அதன் அடிப்படையில அவங்க ஒரு ப்ரொமோட் பண்ணுவாங்க இல்லையா, அதை மட்டும்தான் நம்ம நம்பணும். அதை தவிர வேற எதையுமே வந்து நம்ம இப்போதைக்கு வந்து எடுத்துக்க வேணாம். ஒருவேளை அவங்க சொல்லாம விட்டாங்க அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்காக தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ படம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து உணர வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க ஒரு கரெக்டான ஒரு குறியோடு இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயத்தை வந்து தள்ளி போடுறதாக நீங்க நினைச்சுக்கோங்க. ஸோ ஒருவேளை வந்து இதுதான் வில்லன் அப்படிங்கிறத அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னாக்கா நீங்க மனசுல பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை வில்லன் இல்லாத விஸ்வாசம். இந்த ஒரு மைண்ட் செட்டோட போய் படத்தை பாருங்க. படத்துல முழுக்க முழுக்க ஃபேமிலி சென்டிமெண்ட் நிறைஞ்சு இருக்க போது, நல்ல ஒரு கிராமத்து மண் வாசனை இருக்க போது, அதுல தல அஜித்குமார் அவர்கள் புகுந்து விளையாட போறாரு. இதே நேரத்துல ரொம்ப ஜாலியான கலகலப்பான ஒரு தல அஜித்குமார் அவர்களை பார்க்க போறோம். ஒரு சுட்டித்தனமான தல அஜித்தை வந்து பார்க்க போறோம், மாசான அஜித்தை பார்க்க போறோம். இந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தோடு மட்டும் படத்தை போய் பாருங்க. மற்றபடி வேற எதுலையும் வந்து கவனத்தை சிதற விடாதீங்க அப்படிங்கிற ஒரு தாழ்மையான ரெக்வஸ்ட்டை நான் உங்க முன்னாடி வச்சுக்கிறேன். நாம இப்ப இவ்வளவு நேரம் வந்து உங்ககிட்ட பேசியிருக்கோம். இந்த இதுல வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து மறைமுகமாலாம் எதுவுமே பேசல, நேரடியாகவே தான் சொல்றேன். ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து வில்லன் கதாபாத்திரம் பற்றியும் இந்த படத்துல இருக்கக்கூடிய இரண்டு பக்கங்களை பற்றியும் நம்மளுடைய சிறுத்தை சிவா அவர்கள் அவர் என்னப்படி வெளிப்படுத்தட்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்தா இருக்கு. அப்படி அவங்க வெளிப்படுத்தலை அப்படின்னாக்கா நான் சொன்ன டேக்லைனை யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு வார்த்தையை மனசுல வச்சுக்கிட்டு படம் பார்க்க போங்க அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த கேள்விகளை நீங்க கேட்டாலுமே நம்மளால பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை, அதை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ஸோ நண்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சொல்லிட்டேன். இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து விஸ்வாசம் படம் பத்தி பண்ண வேண்டியிருக்கு. நிறைய வந்து லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பண்ண வீடியோக்கள் நிறைய இருக்குது. அதுவே வந்து இன்னும் நிறைய நண்பர்கள் பார்க்காம இருக்கீங்க. ஆனா கேள்விகள் மட்டும் நிறைய வந்து அந்த நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டுருக்கோம் இல்லையா, அதுல இருக்கிற கேள்வியிலே வந்து சில நண்பர்கள் வந்து கேட்குறீங்க. ஸோ அதனாலதான் இப்போ என்னென்ன டைட்டில் வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்றத ஒரு வீடியோ சொல்லிடுறேன். அதை டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கே ஆட் பண்றேன், போய் பாருங்க. Viswasam total cash and crew technician அப்படின்ற டைட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து நடிக்கிறாங்க, யாரெல்லாம் ஒர்க் பண்றாங்க அப்படின்ற விஷயம் வந்து உள்ளுக்குள்ள இருக்கும் கண்டென்ட். அப்புறம் தல்லே தில்லாலே சாங் ரிவ்யூ ஒன்று கொடுத்துருக்குறோம். சன் பிக்சர்ஸ்க்கு மரண அடி கொடுத்த சத்யஜோதி நிறுவனம் பிலிம்ஸ். ஸோ இந்த ஒரு டைட்டில்லையும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். விஸ்வாசம் எத்தனை திரையரங்குகளில் வெளியாகுது, தமிழகத்துல வந்து எத்தனை திரையரங்குகளில் வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து தீவிரமாக சர்ச் பண்ணி நமக்கு நம்பகத்தன்மையில தகவலை வந்ததுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துக்கோம். ஸோ நீங்க நம்பிக்கையோட பார்க்கலாம் அப்படிங்கிற 100% உத்தரவாதத்தையும் கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதியே ரிலீஸ் ஆகும் விஸ்வாசம். இது ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸான உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். போய் பாருங்க. Viswasam teaser massive update, teaser பற்றிய சில விஷயங்கள் வந்து அதில் பேசியிருப்போம். ஸோ அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். விஸ்வாசம் சன் பிக்சர்ஸ் உண்மை நிலவரம் என்ன? ரெண்டு விஸ்வாசம் சன் பிக்சர் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இல்லையா, இதோட உண்மை நிலவரம் என்ன, எந்த இடத்துல வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் நம்ம விஸ்வாசம் திரைப்படத்துக்கு எதிராக திரும்பியது, ஆரம்ப கட்டத்துல எப்படி ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் எந்த இடத்துல விஸ்வாசம் படத்துக்கு எதிராக திரும்பியது அப்படிங்கிற முழு விவரமும் அதுல இருக்கும். கொஞ்சம் புரிந்து கொண்டு நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள முழு விவரமும் உங்களுக்கு புரிய வரும்ன்றதை சொல்லிக்கிறேன். அப்புறம் சன் பிக்சர்ஸ்க்கு வன்மையான கண்டனம் எதுக்காக அப்படின்னாக்க, அவங்க ஒரு ட்வீட் பண்ணாங்க இல்லையா, அதுக்காக வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். ஸோ உங்களுடைய கண்டனங்களை அந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணுங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். இது போன்ற நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அத்தனை வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நண்பர்கள் ஒரு சில வீடியோக்கள் பார்க்காம விட்டுருப்பீங்க. அதனால தான் அத்தனை வீடியோக்களுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காத அனைத்து நண்பர்களுமே போய் பாருங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு மனசுக்குள்ள என்ன கமெண்ட் தோணுதோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாம புதிதாக அப்டேட் பண்ணக்கூடிய புதிய அப்டேட்டுகள் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேர்ந்து வச்சுக்கிறேன். மீண்டும் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். என்ன சொல்றது, மறக்காம நான் சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் யோசிச்சுக்கோங்க. படக்குழுவாக ஒரு அறிவிப்பை வெளியிடுறது வரைக்கும் நீங்க எதிர்பார்க்க வேண்டிய ஒரே ஒரு வாசகம் வில்லன் இல்லாத விஸ்வாசம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழன் ARM Muthu.